வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த சுர்ஜித்தோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டராக வேலை செய்பவர்கள். இந்த பெண் வந்து சித்த மருத்துவம் படிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த பெண்ணிடம் கேட்டால், நான் அவங்க லவ்லாம் பண்ணலங்க, நாங்கள் சும்மா ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த ஆணவ கொலைகள் அப்படின்றது ஏன் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணுமா இல்லையா? உண்மையில அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. அந்த சிக்கல் என்னன்னு புரியாமலேயே நம்ம வந்து திரும்ப திரும்ப ஆணவ கொலை நடக்குது, அரசாங்கம் என்ன செய்யுது, மக்களுக்கு இன்னும் சாதி வெறி போலியா அப்படி இப்படின்னு இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி இதோட வேர் காசு எங்கே இருக்கு, அந்த ரூட் காசுன்னு சொல்லுவோம்ல, அந்த பிரச்சனையின் வேர் எது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த இடம் சரியானாதான் இந்த மற்ற இடம் பூரா சரியாகும். இல்லாத வரை இந்த பிரச்சனைகளுக்கு முடிவே கிடையாது. நம்மளும் ஒவ்வொரு ஆணவ கொலை நடக்கும் போதும் நம்ம வந்து இதை பற்றி பேசுவோம், பேசிட்டு அதோட அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். இப்படியே தான் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த ஆணவ கொலைகள் நடப்பதற்கு காரணம் என்ன? அதுலேயும் அந்த பையன் வயசு என்ன?